Hi, I'm Dr.Ranjitha. இந்த ஒமேகா 3 மீன் எண்ணெய் மாத்திரை நிறைய பேர் எடுத்துட்டு இருக்கீங்க, எனக்கு தெரியும் சப்ளிமெண்ட்ஸா. பட் அது எடுத்துக்கலாமா, அதனால ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் அண்ட் காம்ப்ளிகேஷன்ஸ் வருமா அப்படின்றது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒமேகா 3ன்றது என்ன நீங்க தெரிஞ்சுக்கணும். ஒமேகா 3ஆல நம்மளோட உடம்புக்கு என்னென்ன நன்மைகள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட பிரெயின் ஹெல்த், நம்மளோட மூளை செயல்பாடுகள், நம்மளோட ஹார்ட் ஹெல்த், நம்மளோட இதய செயல்பாடுகள், அதுக்கப்புறம் நம்மளோட கண்ணு, நம்மளோட ஸ்கின் ஹெல்தியா வச்சுக்கிறதுல ஒரு முக்கியமான பங்கு வந்து வகிக்குது. ஸோ இந்த ஒமேகா 3 வந்துட்டு த்ரீயா டிவைட் பண்ணியிருக்கோம். டிஹெச்ஏ, இபிஏ, ஏஎல்ஏ, இது மூணா வந்து பிரிச்சிருக்காங்க. டிஹெச்ஏன்றது டொகோசா ஹெக்ஸைனிக் ஆசிட், இபிஏன்றது எய்கோசபென்டெனாயிக் ஆசிட் அண்ட் ஏஎல்ஏன்றது ஆல்ஃபா லினோலெனிக் ஆசிட். ஸோ இதெல்லாம் தான் வந்து மூணு ஃபேட்டி ஆசிட்ஸ். சும்மா வந்து fishoil omega 3 இதுல இருக்கு அப்படின்ற மாதிரி அதுல கொடுத்துருப்பாங்க. பட் ஆனா வந்து இந்த டிஹெச்ஏ எவ்வளோ, இபிஏ எவ்வளோன்றது கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆர் சம்டைம்ஸ் வந்து ஜஸ்ட் 1000 எம்ஜின்னு கொடுத்துட்டு இதை வந்து 100 எம்ஜி, அதாவது டிஹெச்ஏ இபிஏ வந்து 100 எம்ஜி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது எடுக்கிறதுனால உங்களுக்கு எந்த ஒரு யூஸுமே கிடையாது. 100 ஹோலாவே ஒரு 100 எம்ஜி வந்து டிஹெச்ஏ இபிஏ இருக்குன்னா நீங்க எடுக்கிறதே வந்து வேஸ்ட். ஸோ அந்த பாட்டில்ல நான் இங்கே அட்டாச் பண்றேன். அந்த பாட்டில்ல வந்துட்டு டிஹெச்ஏ இபிஏ வந்துட்டு ஒன் டேக்கான ரெக்குயர்மெண்ட்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 500, 250லேருந்து 500 எம்ஜிக்குள்ள எடுக்கிறது வந்து ரொம்ப சேஃப். அதுக்கு மேலே எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களோட டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷனோட எடுக்கிறது ரொம்ப நல்லது. என்னை பொறுத்த வரையும் இதை எடுக்கலாமான்னு கேட்டீங்க அப்படின்னா, ஒருவேளை நான்வெஜ் சாப்பிட்றீங்க அப்படின்னா இந்த டிஹெச்ஏ இபிஏங்கிறது வந்துட்டு ஃபிஷ், சீ ஃபிஷ்ன்னு சொல்லுவோம். அதாவது கடல்ல கிடைக்கிற மீனா இருக்கட்டும், டேம் மீனா இருக்கட்டும், மத்தி மீன், நெத்திலி மீன், எறா, சால்மன், டியூனா, இதுலயே வந்துட்டு நிறைய ஒமேகா 3 இருக்கு. ஸோ ரெகுலரா வந்து ஃபிஷ் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சப்ளிமெண்ட்ஸ் தேவை கிடையாது. செகண்ட் வந்து வெஜிடேரியன்ஸா இருக்கீங்க, ஃபிஷ் எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னா வெஜிடேரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் nuts, walnut, chia seeds, flax seed, soybean இதெல்லாம் வந்து ரெகுலரா எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் இந்த ஒமேகா 3 தேவைப்படாது. யார் யாருக்கு தேவைப்படும் அப்படின்னா, இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, இந்த கேட்டகரிஸ் எதுவுமே நீங்க சாப்பிடல அப்படிங்கும் போது இந்த சப்ளிமெண்ட்ஸ் வந்து நீங்க எடுத்துக்கலாம். நான் சொன்ன இந்த டெய்லி ரெக்குயர்மெண்ட் அலவன்ஸ்னு ஒன்று இருக்கு. ஸோ 500 எம்ஜிக்குள்ள இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். அண்ட் டெய்லி ரெக்குயர்மெண்ட் டோஸ்க்கு மேல வந்துட்டு நீங்க எடுத்துட்டீங்கன்னா அதுக்கான காம்ப்ளிகேஷன்ஸ் நீங்க வந்து ஃபேஸ் பண்ற மாதிரி வரும். ஸோ நீங்க எடுத்துக்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் try to take it in food as much as possible than the tablets. Thank you.